பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தை ஆறு. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், ஆனால் நன்றியோடு கூடிய இறை வேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தந்தையே, அநேக முறை நாங்கள் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்த பொழுது நீர் எங்களுடைய குரலை கேட்டிருக்கின்றீர், நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர். எங்களுடைய குடும்பங்களுக்காக ஜெபித்த வேளையிலே குடும்பத்திலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர். உமது பிள்ளைகளாகிய அனைவரும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உமை நோக்கி மன்றாடிய பொழுது, என் மகனே மகளே நான் இருக்கிறேன் என்று சொல்லி நோய்வாய்ப்பட்டிருந்த பிள்ளைகளுக்காக ஜெபித்த பொழுதும் கூட அவர்களை தொட்டு குணமாக்கி அவர்களுடைய நோய்களில் இருந்து விடுதலை கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டு ஐசியூவில் இருந்த பொழுதும் கூட, மரண தருவாயில் இருந்த நேரத்திலும் கூட அவர்களுக்காக ஜெபித்த நேரத்திலே அவர்களுடைய குரலை கேட்டிருக்கின்றீர், அவர்களுடைய கண்ணீரை கண்டிருக்கின்றீர். அழுகுரலை கேட்டு அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவருடைய விருப்பங்களை நிறைவேற்றி மீண்டும் குடும்பங்களோடு ஒன்றாக இணைத்து அவர்களை நீர் திரும்ப வீட்டிற்குள் கொண்டு வந்து அவர்களை சாட்சியாக வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் உமது கரத்திலிருந்து பெற்றுக்கொண்ட பிறகும் கூட நாங்கள் தவறு செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம். உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்து நீர் கொடுத்த அழகையும் மேன்மையையும் இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்தில் கூட நாங்கள் இழந்து போன அழகையும் மேன்மையையும் திரும்ப கொடுப்பீராக. இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கிறோம் அப்பா, கண்ணீரோடு வந்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் தான் உம்மை கல்வாரி சிலுவையில் நாங்கள் அறைந்து விட்டோம். ஆண்டவரே, எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் தான் நீர் எங்களுக்காக வேதனை அடைந்தீர். எங்களுடைய தீமையின் நிமித்தம் தான் கெத்செமனே தோட்டத்திலே எங்களுக்காக இரத்தம் சிந்தி வியாகுலத்தோடு தந்தை கடவுளை நோக்கி ஜெபித்தீர். ஆண்டவரே, நாங்கள் அக்கிரமம் செய்வோம் என்று நீர் எண்ணியபடியினால் தான் அந்த கற்தூணில் கட்டி வைத்து அடித்த நேரத்திலும் கூட பொறுமையோடு நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் சகித்து கொண்டீரே. ஆனால் தகப்பனே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களில் நாங்கள் பொறுமை அற்று போய் இருக்கின்றோம். பொறுமையோடு இல்லாதபடி மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து நாங்கள் எங்களை வேதனைப்படுத்தி ஆண்டவரே உம்மை குற்றப்படுத்தி காயப்படுத்தி இருக்கின்றோம். இந்த நேரத்திலே சுவாமி, அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். சொற்களினால் செய்த பாவங்கள் உண்டு, செயல்களினால் செய்த பாவங்கள் உண்டு, சிந்தனையினால் செய்த பாவங்கள் உண்டு. எல்லாவற்றையும் அது கல்வாரி சிலுவையிலே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் பாவம் செய்து எந்த ஒரு மனிதனும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த உலகத்தில் வாழ முடியாது. எனவே இதுவரை செய்த பாவங்கள் எல்லாவற்றிற்கும் மன்னிப்பு கேட்கின்றோம். ஏதாவது குற்றம் புரிந்து ஆண்டவரே பாவ மன்னிப்பு கேட்காமல் இருந்திருந்தாலும் அந்த பாவங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். நினைவில் வராத பாவங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. உமது கல்வாரி சிலுவையில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. அந்த பரிசுத்த ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைவோம் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் உமது பிள்ளைகள் உம்மை நம்பி வரும் பொழுது நீர் அவர்களை ஒரு நாளும் கைவிடுவது இல்லை சுவாமி. உமது பிள்ளைகள் உம்மை நாடக்கூடிய வேளையிலே அவர்களை உண்மையிலும் உண்மையுமாக ஆசீர்வதிக்கின்றீர். அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது அன்பு கரங்களினால் நீர் வழி நடத்துகின்றீர். அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது அன்பு பிள்ளைகளாய் நீர் உருமாற்றுகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட நாங்கள் எப்பொழுதும் உம்மை தேடி நாடி வரவும் அனுதினமும் இடைவிடாமல் ஜெபிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஒரு மனிதன் மனம் மாறி மனம் திருந்தி உம்மை நோக்கி வரும் பொழுது அவன் அதிகமாக உம்மை தேடக்கூடியவனாக தேடக்கூடியவளாக மாறி விடுவதை பார்க்க முடிகின்றது. ஆனாலும் தகப்பனே, இந்த நாய் தேடுதல் எல்லாம் சில நாட்கள் மட்டுமே போகின்றன. மற்ற நாட்களில் எல்லாம் ஆண்டவரே சாத்தானுடைய கரத்தில் விழுந்து போகிறார்கள். உலகத்தின் மாயை எல்லா மக்களையும் ஆட்கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. இந்த நாளிலும் தகப்பனே, உமது கட்டளைகளுக்கு எதிராக பாவம் செய்த பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் என் ஆண்டவரை நான் வேதனைப்படுத்தி இருக்கிறேனே, பத்து கட்டளையை என்னால் கடைபிடிக்க முடியவில்லையே, பாவத்திற்கு அடிமையாக இருக்கின்றேனே, பாவ இச்சைகள் என்னை சூழ்ந்து இருக்கிறன என்று சொல்லி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்கள் நடுவில் நீர் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. லேவியர் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் உறைவிடத்தை உங்கள் நடுவில் நிறுவுவேன், நான் உங்களை வெறுப்பது இல்லை, உங்கள் நடுவே நான் உலவுவேன், நானே உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள் என்று சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, நாங்கள் உமது பிள்ளைகளாக இருக்கவும் உமது மக்களாக இருக்கவும் உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய அன்பு செல்வங்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக மாறுவார்களாக. இதோ அதிகாலையிலே எழுந்து என்னோடு சேர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் உண்டு. அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்களுடைய ஜெபத்தை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்களுடைய தேடுதலை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்களுடைய குடும்பத்தை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்கள் செய்யக்கூடிய செயல்களையும் வேலைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். எந்த காரியத்தை குறித்து இந்த நாளில் செல்கிறார்களோ அந்த காரியங்களை ஒப்பு கொடுக்கின்றேன், பயணங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அநேக காரியங்கள் தடையாக இருந்திருக்கலாம், அந்த தடைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே தடைகள் எல்லாவற்றையும் நீர் அப்புறப்படுத்திடுவீராக. பிள்ளைகள் அனைவரும் என் ஆண்டவரை நோக்கி இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. எண்ணிக்கை இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றில் வாசிக்கின்றோமே, யாக்கோப்புக்கு எதிரான மந்திரம் மாயம் எதுவும் இல்லை, இஸ்ரவேலுக்கு எதிரான குறி கூறல் ஏதும் இல்லை என்றும். ஆம் தகப்பனே, உமக்கு எதிராக எதுவும் இல்லை என்பதை நாங்கள் அறிகின்றோம். எனவே நாங்கள் உமது பிள்ளைகளாக இருக்கிறபடியினால் எங்களுக்கு எதிராகவும் எந்த ஒரு காரியமும் செயல்படுவது இல்லை. சாத்தானுடைய கட்டுகள் முறிக்கப்படும். இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் அப்பா. உமது பெயரில் வல்லமை உண்டு, உமது வார்த்தைகளில் வல்லமை உண்டு, உமது செயல்களில் ஆற்றல் உண்டு. என் ஆண்டவர் தாமே எங்களுக்கு எல்லாமாய் இருந்து வழிநடத்திட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இதோ உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. யார் யாரெல்லாம் என் ஆண்டவர் என்னை தொட வேண்டும், என் ஆண்டவர் என்னோடு இருக்க வேண்டும், என் ஆண்டவர் என்னை வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே உமது பொற்பாதத்தில் விழுந்து கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களோ அவர்களை வழி நடத்திடுவீராக. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மன உளைச்சல் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதயம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. தொட்டு குணமாக்கி அற்புதத்தை செய்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களோடு கூட இருப்பதை உணர முடிகின்றது. எனவே நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, இந்த நாளில் எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டு இருக்கக்கூடிய அன்னை அன்னையே, உமது அன்பு பிள்ளைகள் எப்பொழுதும் நன்றி உணர்வோடு இருக்கக்கூடிய அந்த நன்றி மனதை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.